வணக்கம். வாஸ்துவை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னா முதல்ல அடிப்படை நல்லா தெரியணும். அந்த அடிப்படைங்கிறது கிழக்கு திசை, வடக்கு திசை. இந்த வடக்கு திசைக்கும் கிழக்கு திசைக்கும் இடைப்பட்ட இடங்கள் என்பது வந்து ஈசான்ய பாகம். அதாவது கிழக்கு பாகம் ஆனது இது கிழக்கு ஈசான்யம்னு சொல்லுவாங்க, இது வடக்கு ஈசான்யம்னு சொல்லுவாங்க. அதே போல் சனி மூலை அப்படிங்கிற ஒரு பேர் அதுக்கு இருக்குது. ஏன்னா அது பால் மூளைன்னு கிராமத்து வழக்கில் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மூலையில் எதையும் செய்யக்கூடாது, ஒரு கட்டிட அமைப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. ஆக இது பால் மூளைனாலே ஈசான்ய மூலைங்கிறது தான் சரி. அதே போல் வடக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட இடம் வாயாவியம். அந்த வாயாவிய மூலையானது இது வடக்கு வாயாவியம், இது மேற்கு வாயாவியம். இந்த வாயாவியங்களில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது பிறகு பார்ப்போம். இப்போ அதே போல் கிழக்குக்கும் தெற்குக்கும் இடைப்பட்ட இடம் அக்னி மூலை. இந்த அக்னி மூலையானது பெரும்பாலும் நெருப்பு சம்பந்தமானது. அதே போல் வடகிழக்கு மூலைங்கிறது நீர் சம்பந்தமானது. வடமேற்கு மூலைங்கிறது வாயு சம்பந்தம். அதே போல் தெற்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட நிருதி மூலையானது மண். மிகுந்த கனமான ஒரு அமைப்பு ஏற்பட வேண்டிய இடங்கள் தெற்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட இடம் அங்கு. அதே போல் ஆகாயங்கிறது நடுமத்தி. இந்த பஞ்சபூதங்களை அமைப்பை ஏற்படுத்தி தான் இந்த வாஸ்து சாஸ்திரங்கிறது வந்தது. அதே போல் செய்கிற போது அந்த கட்டடத்தில் வசிக்கிறவங்களுக்கு நன்மை தீமை எல்லாமே வர்றதை நாம் கண் கூட பார்க்கலாம். இது வந்து பொய்ன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. என்னோட அனுபவத்தில் சரியாகவே இருக்குது. நாமளே ஒரு கட்டிடத்தை பார்க்கும்போது இந்த வடகிழக்கு மூலைங்கிற இடம் ஈசான்ய பாகம். இது ஒரு தோட்டமாகவோ ஒரு பிளாட்டாவோ இருக்கிற போது இந்த வடகிழக்கு மூலையில் கட்டிடம் அமைக்கிற போது அந்த கட்டிடத்தில் வசிக்கிறவங்க வெகு விரைவில் வீணாயிடுறாங்க. முன்னேற்றம் எதுவுமே இல்லை. குழந்தைங்கள் அவ்வளோ முன்னேற்றம் இருக்கிறதில்ல. பண வசதி, தொழில் செஞ்சாங்கன்னா நஷ்டம் இந்த மாதிரி வருது. அதனால தான் கிழக்கு வடக்கும் சேர்ந்த அந்த நீர் மூலையில் வந்து கட்டிடம் அமைகிற போது கிட்டத்தட்ட சல சமாதி அந்த மாதிரி ஆகி போயிடுது. அதனால வடகிழக்கு மூலைங்கிறது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும். நீர் சம்பந்தப்பட்ட இடம் காலியாக இருக்கலாம், அல்லது சின்ன குளம், குட்டை, கிணறு, போர் இந்த மாதிரி அமைப்புகள் இங்கே வரலாம். அதே போல் ஒரு வீடு கட்ட அமைக்க ஆரம்பிக்கணுங்கிற போது தென்மேற்கு மூலையை நாம் வந்து முதல்ல மெயினாக எடுத்துக்கணும். அந்த மூலையில் தான் கட்டிடம் அமைக்கணும். இந்த மூலை ஒரு சதுரவல் கீழே உள்ள இடைவெளி விட்டு இப்போ இந்த தென்மேற்கு மூலையாவது ஒரு கட்டிடங்கள் அமைக்கிற இடம்ங்கிற போது இங்கே வடக்கும் கிழக்கும் காலி இடமா அமையும். அந்த காலி இடம் அமைகிற போது பாரங்கள் இங்கே இலகுவாக இருந்து இந்த மண் மண்ணோட இடமான தென்மேற்கு வந்து வெயிட் ஆகுது. அப்படி வெயிட் ஆகிறதுக்கு தான் இந்த மூலையை வந்து கட்டடங்கள் அமைக்கணும், எதுவும் கொண்டாட வேணுங்கிறது ஒரு பேச்சில் வருது. ஆக ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னா ஒரு மனை வந்து நீள் சதுரமோ சதுரமோ இருக்கணும். செவ்வகம் வடி வரலாம். ஆனால் முக்கோண வடிவமாவோ வெட்டுப்பட்டு தாறுமாறாக வளர்ந்த இடங்களோ வந்தால் அந்த இடங்களை வாங்கி நாம் அதை வந்து சரி பண்ணணும். ஆக அந்த முறையில் நாம் வாஸ்து பழகிக்கணும். இப்போ வடக்கு கிழக்கு ஈசான்யம், மேற்கு வடக்கு இடப்பட்ட இடம் வாயு மூலை, மேற்குக்கும் தெற்குக்கும் இடப்பட்டது நிருதி மூலை, அதை கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. நம்ம நாமக்கல் மாவட்டம் ஈரோடு கரூர் இந்த பக்கமெல்லாம் இதுதான் குபேர மூலை. ஏன்னா மேஸ்திரிங்க பேச்சு வழக்கில் குபேர மூலை குபேர மூலைன்னு சொல்லி போயிடுறாங்க. அதனால இதை குபேர மூலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் குபேரனுக்கு மூளை கிடையாது. வடக்கு பாகம் வந்து திசை, இந்த வடக்கு திசை தான் குபேர திசைன்னு சொல்கிறாங்க. ஆக பேச்சு வழக்கில் இடம் மாறி கொஞ்சம் வந்தாலும் எந்தெந்த இடத்துல எதையை செய்யக்கூடாதுங்கிறத நம்மளுக்கு முக்கியம். அந்த மாதிரி வரும். ஒரு வீடு அமைக்கணும்னா காலி இடத்துல கண்டிப்பாக இந்த தென்மேற்கு மூலை தான் எடுக்கணும். அப்படி முடியலையா ஏக்கர் கணக்கில் தோட்டங்கள் இருக்கிற போது இந்த தென்கிழக்கு மூலையில் ரோடு ஒரு வேளை இங்கே கீழே வந்தால், அதாவது ரோடு ம் இது போல ரோடு கிழக்கு பாகத்தில் இருக்கின்ற போது ம் இப்படி ரோடு கிழக்கு பாகத்தில் இருக்கின்ற போது இது ஏக்கர் கணக்கில் இடம் இருக்கும்போது, அதாவது ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நாம் தோட்டத்துக்குள்ளே போகணும். அப்போ வந்து இந்த நிருதி மூலையில தான் வீடு கட்டணுங்கிற அவசியம் இல்லை. இந்த தென்கிழக்கு மூலையை எடுத்துக்கலாம். தென்கிழக்கு மூலையில் இந்த இடங்கள் எடுத்து கட்டடத்தை கட்டி அந்த காம்பவுண்ட் அளவானது நாம் வந்து செஞ்சு இதே மட்டும் தனியாக ஒரு பிளாட் மாதிரி செஞ்சிடணும். அப்படி செஞ்சு சுற்றி காம்பவுண்ட் வைக்கிற போது இந்த இடங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் போய் நன்மை பயக்கும். ஆனால் அந்த இடத்துக்கு மற்ற இடத்துக்கு வேறு மூலையில் தான் போய் கட்டணுங்கிற அவசியம் ஏற்படாது. ஆனால் தவறுதலாக இந்த மூலையை விட்டுட்டு இந்த கிழக்குல வடகிழக்கு மூலையில் வந்து கட்டடம் ஆரம்பித்தா குற்றமாக போயிடுது. அப்போ என்னதான் காம்பவுண்டு வச்சு தனித்து கட்டினாலும் அது அவ்வளவு ராசி ஆகாது. ஆக அடிப்படையில் எந்தெந்த இடத்துல என்ன என்ன விஷயங்களை செய்யலாங்கிறத நாம் தீர்மானமாக தெரிஞ்சுக்கிறோம் முதல்ல. அது ரொம்ப முக்கியமானது.